வந்திருக்கக்கூடிய ராஜ ராஜாக்கள் எத்தனையோ பேர் இருக்கிறான். பெரிய பணக்காரனுக்கு தான் மதிப்புனா அண்ணன் துரியோதனை கொடுத்திருக்கலாம்.
ம் ஆமா.
பணத்துக்கு மதிப்பு கிடையாதுடா, குணத்துக்கு தான் மதிப்பு.
பணக்காரன் சும்மா உங்க ஆத்தா பணக்கார பணக்காரனா
அப்படி ஒரு தந்திரத்திற்கு தான் முதலிடம் என்றால் மாமன் சகுனிக்கு கொடுத்திருக்கிறார். வல்லவனுக்கு தான் முதலிடம் என்றால் இந்த சிங்கக்குட்டி சிதுபாலனுக்கு கொடுத்திருக்கிறார்.
விட்டு தலை இன்னும் போனமானவா
அதையெல்லாம் விடுத்து ஆற்றையும் ஆற்றையும் பேரும் காற்றையும் ஓட்டி
பணக்காரன்
சந்தனா பர்ஸ் எடுத்து உள்ள
திரியக்கூடிய ஏது கட்ட இடையார் காரிய குடியன்
யாரு?
எந்த
இந்த பச்சைப்பால் செவடியா பையனை கொடுக்குற தகுமா?
நான் சைட்ல இருந்து
இல்லையா?
மாமா
பாரு, நான் பார்க்கல, சைடில் தான் இருந்தேன். பாரு, உள்ள
சிசுபாலா,
டேய் கம்முடா டேய்
உள்ள பையலுக்கு உள்ள.
நீ எப்படியாவது இடையா மடையா என்ன சினம் என்று கோபம் பிறக்காது.
சனனே
சினம் என்று கோபம் எனக்கு பிறக்காது.
இல்ல, நான் உன்னாண்ட வரல.
வா வா
ஏன் அவசரப்படுற? மத்த வந்தா செத்து போடுவ நீ.
பார்க்கலாம். அதுவும்
பெரிய பணக்காரன் அவனுக்கு கொடுக்கல. வயசுல பெருசனா கொடுக்க சொன்னான் போய் 40 வயசான நாய் குணம், 30 வயசான கழுது குணம்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுவா
886 வயது, சில மணி நேரம், சில வினாடி, சில நிமிஷம் இவ்வளவு போறது அவனுக்கு எப்படியா பட்ட குணமா இருக்கும்?
என்ன
ஒரு புத்தி மாதிரி அவன் சொன்னா கூட நீ உன் வாயால சொல்லிக்கலாம். ஏன்னா நீ நல்லவனா இருந்தா சொல்லியிருப்ப. இந்த உலகத்திலே மனிதனாக ஒரு ஆம்பளையா பிறந்துட்டானா 2 பொண்டாட்டி கட்டிப்பான், 3 பொண்டாட்டி கட்டிப்பான், அவன் சாமாத்தி எத்தனை பொண்டாட்டி வேணா கட்டிப்பான். ஆனா 5 பொண்டாட்டி கட்டி குடும்பம் 5 பேரா ஒரு பொண்டாட்டி கட்டி குடும்பம் நல்லவனுங்கடா நீங்க.
நீ வந்து பாத்தியாடா?
அப்படி கட்டவே இல்லையா? திரௌபதி எத்தனை பேருக்கு பொண்டாட்டியா?
டேய் டேய், நீ வந்து பாத்தியா? நீ
நான் ஏன்டா பாங்க, உலகத்துக்கே தெரியும்டா.
எங்களுடைய தாயுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நாங்க வாங்கிட்டு வரோம். நீ வந்து பாத்தியா?
தாயினுடைய சொல்லுக்கு எங்க ஒரு அம்மா தான் சொல்லுவாளா, 5 ஆம்பளை பசங்க ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வாங்கணும்.
கட்டுப்பட்டு வாங்கிட்டு வரோம்டா.
நான் ஒரே கேள்வி கேக்குறேன்டா, தைரா
டேய் நீ ஏன்டா பட்டு போற இப்படி? டேய் தம்பி, டேய்
5 பேர் இருக்கிறீங்க, 5 பேர்ல யாருன்னா ஒருத்தர் சேர்த்துட்டா திரௌபதி தாலி மாட்டி இருப்பாள, கேட்டு வச்சிருவாள.
உனக்கு ஏன்டா அந்த கதை?
டேய் உட்காந்து கூத்து பாக்குறியா?
டேய் இப்போ
இருக்கா ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன். நீ பார்த்து வாங்கிட்டு போற சம்பளத்தோட மட்டும் கொடுத்துட்டு போற.
சரி, அதான் குத்திரி இந்த கவர்மெண்ட்ல.
5 வீட்டுக்காரு, 5 வீட்டுக்காரு, 5 வீட்டுக்காரர் ஒருத்தர் செத்துட்டானா தாலி கட்டின்னு இருப்பாளா இல்ல தாலி அத்துருவாளா? யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க கேள்வி கேள்வி.
அதான் பைத்தியம் முடிஞ்சு.
ஏண்டா உனக்கு வீட்டு சமாச்சாரம் உனக்கு ஏன்டா?
முதல்ல நீ சொல்ற பாக்கலாம்.
டேய் உன் பொண்டாட்டி நீ வழிய வச்சுக்கிட்ட, அது ஏன்டா உனக்கு வீட்டாண்டுக்கு வர?
என்னதா இன்னொருத்த வீட்டுக்கு வாடான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உடனே இன்னொருத்தன் தான்.
ஏண்டா
நான் வீட்டுக்கு அலையா சமைச்ச போல வரல.
என்ன பண்ணாலும் நம்ம தான் பண்ண போகுது.
அதான்டா உன் பொண்டாட்டி நீ பாத்துக்கோ இல்லையா, மத்த பொண்டாட்டிக்கு நீ வராதன்ற.
தலையில் எங்கள் அம்மா பார்த்து
ஏய் ஆம்பளை, ஒரு பொண்டாட்டி,
ஆமா, ஒரு பொண்டாட்டி நீ பண்ற.
5 பேர் ஒரு பொண்ணு வச்சுக்கிறீங்கடா. உன் தாலி அறக்கா
டேய் ஏய், உன் கதை எனக்கு நல்லாவே தெரியுமே. ஏண்டா
என்ன தெரியும்? என்ன தெரியும்?
இல்ல ஒரு பொண்டாட்டி அந்த ஒரு பொண்டாட்டி வச்சு எந்த குடும்பம் தெரியும்?
நான் யாருன்னு தெரிகிறதா?
நல்லா தான் நான் சொல்றேன்.
டேய் டேய், உன்னை பத்தி நல்லா தெரியும்.
யாருன்னா வந்துக்கிறாங்களா?
இவரு தான் அரிசி கூலி போறதுல வாங்கி கொடுத்துக்கிறாரு. இப்ப இவரு சொல்லுறதுக்கு
ஒருத்தர் மட்டும் வந்துக்கிறாங்க.
இப்ப நீ வந்து என் வீட்டுல பாத்து நிக்கிற, நாங்க 5 பேரு. டேய் ஏன்னா தாத்தா சொன்னாரு மாமாக்கு தாமம், இதுல என்னடா தவறு இப்போ? என்ன ஏன்டா?
தாமரை குத்துதே தப்பு. சத்திரியாக்கள் நிறந்த
ஐயோ, என்
என்ன டக்குன்னு திரும்ப
சமயத்திலே ஏறு கத்த இந்த இடையன் காடிய
மூஞ்சி திரும்பி
மாமா
குடியன் கம்பளி தடியன் சிற்றிடத்தில் கரத்தால் மட்டடிப்பட்டு கட்டுண்ட கடையன் இந்த திருட்டு வக்கால போய் லவடிகா கிளி உனக்கு புரியலாமா நீ?
ஏண்டா ஆண்டவனுக்கு தாமரை கொடுத்தா தவறு மாதிரி சொல்றீங்க.
செல்வரந்திரா இங்க வா, பாத்துலாம் வா
இந்த சபையில் நீ பேசுவதற்கு உனக்கு தகுதி கிடையாது. போய் போ.
ஏதோ பஸ் போறதுக்கு நேரம் வந்தா அவ்வளவுதான்.
வா.
ஆனா மலையோட மலை மோத வேண்டும். இவங்களை பேசி ஏசி எனக்கு நான் வரப்போகுது.
அதானே
ஒண்ணு வராது. இந்த தெவடியா பையனை கேட்டா தெரிஞ்சு போடலாம். டேய் கண்ணா,
எவன் வாயிலும் டக்குன்னு தேவடியா பையன் வராது. ஏன்னா அவங்க அம்மா அந்த மாதிரி இருப்பா, அதனால தான் டக்குன்னு அவன் வாயில வரும் தேவடியா பையன்ட்டு.
ஒரு ஜாதியில வந்தியா, இன்னொரு ஜாதியில வந்தியா, பல பாட்டுடா நீ.
இதை நான் தான் சொல்றேனே, நீ என்ன வேணா ஏசு, எனக்கு சினம் என்று கோபம் பிறக்காது.
என்ன ஆகுனா சன சன நீங்கிறீங்க.
சினம் சினைக்கும் சினைக்கு வித்தியாசம் தெரியாது என்று எனக்கு கோபம் பிறக்காது.
நீ எப்பேற்பட்டால் தெரியுமா? அட மன்னர் மன்னர்கள் கூடி பொன்மலர் பனி மதி.
எப்படிப்பட்டது
மன்னர் மன்னர் கூடி மன்னர் மன்னர்கள் கூடி பொன்மலர் பனி மதி மாமலர் கூட்டிட நான் இந்த குலவிய தாமரை மலர் பேஜானே தர்மராஜனே. நல்ல வயசுல புள்ளையா பிறந்து நல்லபடியா வாழ்ந்து நல்லா ஒரு இடத்துல இருந்தா உனக்கு புத்தின்றது கொலன்ற கொலம் கிடையாது, கொலன்ற ஆச்சாரம் கிடையாது. டேய் இடியா டேய், உன்னை ஏன் தெரியுமா இப்ப கூட சும்மா கை வைக்காம
ஏன்னுதா
நான் உனக்கு கேட்கற தப்பா நினைச்சுக்க மாட்டேன்.
சொல்லு.
ஹாய்.
பெருசா யாகத்துக்கு வர ராஜா ராஜாக்கள் வந்துருப்பாங்க, மன்னர் மன்னர் வந்திருப்பாங்க.
இன்று மூன்றாவது நாள். அனைவருக்கும் காலை வணக்கம்.
அவங்கதான் எடுத்து வந்து தாமரை கையில தராங்கன்னா அப்பா நான் இடையேன்,
இன்று மூன்றாவது நாள் நாடகம் நடக்க போகுது. மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த சபையில இருக்கிறதுக்கே தகுதி கிடையாது.
பேக் எடுத்து
கேட்டு வாங்கல, தானா வந்தது.
சொல்றதை கேள்றா, நான் இடையன், இந்த சபையில இருக்கிறது தகுதி கிடையாது அப்படின்னு வேணான்னு சொல்லிருக்கணும்.
சாமான் வச்சுட்டு போன பாவாடெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சுன்னு நான்
பெரிய மனுஷன்
வேணாம்னு சொல்லிட்டு ஆடு மேய்ச்சி நீங்களும் யாரை கட்டுங்க, நானும் யாரை கட்டுறேன்.
நேரம் அவ்வளவு உனக்கு தப்பு போட்டா
நித்யா
ஆடுகள் மாடுகள் மேய்த்தாலும் கீழே எந்த பாதத்திலே படியளக்கக்கூடிய கஷ்டம்.
அவுத்து போட்டு மயிராஜ் உட்காந்துக்கிறீங்க.
அப்ப சிவபெருமான்
எங்க எதிர பேச மாட்டாங்க நின்று சிவனும் சரி பிரம்மாவும் சரி.
அண்ணா பயமா?
வந்து பாரு, அங்க பார்த்தா தானே தெரியும் உனக்கு.
டேய், இந்த காட்டு
நம்ம வெளியே காட்டுமா? லைவ் போட்டிருக்காங்களா?
உன் வேலை என்ன வேலை?
அப்படியே அப்பா பேக்ல இருக்குதா பாரு.
ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடிய வேலை உன் வேலை.
மலர், அப்படியே அப்பா பேக்ல இருக்குதா பாரு.
ஆடு மாடு மேய்க்கிறவங்களா அப்ப அந்த காலத்துல கட்டி போட்டு வச்சிருப்பாங்க.
அந்த பட்டியல எத்தனை கடா குட்டி இருக்குது, எத்தனை பொட்டு குட்டி இருக்குது, எத்தனை மோச கடா இருக்குது, எத்தனை பொறி ஆடு இருக்குதுன்னு பாக்குற வேலை உன் வேலை.
வணக்கம். இன்று காலையில்
வந்தியா காலைல எழுந்தியா, ஆடை பார்த்தியா, ஆடை ஓட்டியா, போய் மேய்ச்சுமா, அதோட வந்து சேர்ந்த வீடு வந்து சேருமா, அதோட சாப்பிட்டோமா, அதோட பொண்டாட்டி பக்கத்துல பத்துமா, அதோட இருந்துட்டு போகணும்.
காலை வணக்கம் அனைவருக்கும். இன்று காலையில் இதோ சிசுபாலனை கண்ணபிரான் சாவடிக்கப் போகிறார். இன்னும் சிறிது நேரத்தில் இந்த ராஜசூய வேள்வி நாடகம் முடிவடைக்க போகிறது.
அதையெல்லாம் விடுத்து ஏண்டா ஒரு சொக்கா வாங்கி போட வச்சுக்கிட்டா உனக்கு
இன்று இரவு எங்கள் ஏகத்தம நாடகம் மன்ற குழுவினரால்
கிடையாது.
பகட துயில் என்று சொல்லக்கூடிய நாடகம் நடைபெற இருக்கிறது.
சொக்கா போடவே துப்பு இல்லாத கம்யூனிட்டி பையனி நீ வந்து பேச எப்படி தகும்?
இந்த ராணிப்பேட்டை இங்கு இருக்கக்கூடிய வேலூர்
பேசு பேசு, எவ்வளவு நேரம் பேச முடியுமோ பேசு.
ஏன் சொல்றேன் உனக்கு தகுதி இல்லைன்னு ஏன் சொல்றேன்?
மகாசலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து
ஏன்
எல்லாரும் தெய்வம் தெய்வம்ன்றாங்களே, அந்த தெய்வம் செய்த வேலை என்ன தெரியுமா?
எமது கலை சொந்தங்கள் வந்து நாடகத்தை இரவு கண்டுகளிக்குமாறு
என்ன?
காட்டிலே 12,000 கோபிகாத்திரிகள்
பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய்
ஆடை இல்லாமல் நிர்வாண குழியை குளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏய்,
அவங்க குளிக்கிறாங்கன்னா ஒரு ஆம்பளை அங்க போலாமா? பெரியப்பா போலாமா?
இங்க பாருங்க, அங்க இன்னும் சிறிது நேரத்தில் மகேஷ் சாவடிக்க போறோம்.
பொம்பளை குளிக்கிறாங்க போலாமா? ஆனால் இவன் என்ன செய்கிறான்?
அதனால எல்லாம் வந்துருங்க.
இவங்க ஆடை இல்லாத குளிக்கிறதுக்கு பிறகு பருகி கொண்டு போய் அந்த 12,000 சாரி எடுத்துன்னு வந்துட்டான்.
பகவான் பகவான் வந்து மகேஷ் சிசுபாலன் வேஷம் போட்டிருக்கிறான். அவருக்கு இன்னைக்கு தெரிப்பு.
எடுத்துக்கொண்டு வந்து உடனே புன்ன மரத்துல கலைக்கு ஒரு தலையா போட்டான்.
அதனால எல்லாம் நன்றி வந்துங்க.
பெண்களானவர்கள் குளித்து முடித்து விட்டார்.
இன்றிரவு நாடகம் வெகு சிறப்பாக இருக்கும்.
கலைக்கு வந்து பார்க்கும்போது அக்கா என் சேலை காணும், தங்கச்சி உன் சேலை காணும் சொல்லிட்டு
ஏன்னா பகட துயில் அம்மா திரௌபதி தேவி துச்சாதனன்
அது மேல அவன் கையில வச்சுக்கிறேன். என்ன ராஜா
உள்ளாங்கோயில் வைத்து எப்படி கொண்ட புன்னை மரம் மீது மாமா
பிடித்து சிகைப்பிடித்து இழுக்கின்ற காட்சியை பார்ப்பதற்கு என்ன ஆயிரம் கோடி ஜனங்கள் காத்திருப்பார்கள். வந்து நீங்களும் வந்து பாருங்க, கலந்து கொள்ளுங்க, ஆர்வமா இருக்கும். பாருங்க, எமது ரஞ்சித் குமார் என்ன வேஷம் போட்டிருக்கான்னு பாருங்க.
இப்படி வெளியே கலர் கலரா, அப்படி கலர் கலரா கலர் கலரா சேலையை கட்டிட்டு நான் புன்னை மரத்தின் மீது அமர்ந்து புல்லாங்குழல் வாசித்திருக்கிறேன்.
புல்லாங்குழல் உசியை கேட்டார்கள் அந்த பெண்கள் அனைவரும். கேட்ட மாத்திரத்தில் கேட்ட திசையில் நோக்கி வந்தார்கள். வந்து பார்த்தா தலைவன் மரத்து மேல கிளைக்கு ஒரு ஆடையா போட்டு உள்ள அவன் மேல படுத்திருக்கிறான். கண்ணா என்னுடைய சேலையை கொடுத்து விடு என்று கேட்கிறார்கள்.
எனக்கு தான் தெரியும் கஷ்டம்.
தெய்வம் தானே, எத்தனை வந்தது தப்பு.
கேட்க
ஆனா அந்த பெண்கள் வந்து மானத்தை மறைச்சு கேட்கறாங்களா அப்படின்னா பண்ணிருக்கணும்,
போற புடி கூத்து பிடிப்பீங்க.
என்ன பண்ணிருக்கணும்?
கொடுத்துருக்கணும்.
அப்படி கேட்டா கொடுக்க மாட்டேன்.
நம்மளால புடி பிடிக்கணும், நம்ம ஆளுங்கெல்லாம் ஜாலியாக.
ஆனா அதை விட்டு நீ என்ன செய்த?
அவங்க அப்படின்னு.
பெண்களே இப்படி கேட்டா கொடுக்க மாட்டேன். கை ரெண்டையும் மேல தூக்கி கால்களை விரித்துக் கொண்டு கண்ணா வடிவண்ணா சகபலர் கண்ணா என்று சொன்ன சேலையை தரேன்னு சொன்னியே.
இப்படி கேட்டா கொடுப்பேன். இப்படி காலை வைத்துக் கொண்டு கையை நீட்டிக்கொண்டு கண்ணா உன் சேலையை குடுடான்னா தான் நான் கொடுப்பேன், கொடுக்க மாட்டேன்.
இல்லனா எந்த தெய்வமா அந்த மாதிரி பண்ணும்?
அப்பனா பார்த்தால சாமி
எந்த தெய்வம் அந்த மாதிரி பண்ணும்? 12,000 பொம்பளைங்க ஒருத்தர் கூட உடம்புல துணி இல்லாம இருக்கிறாங்க.
அப்பனா பார்த்தா சாமி.
அந்த நேரத்திலே ஊர் உள்ள அப்படியே போனா 10 பேரும் பார்ப்பாங்க. இங்க இருக்கிறது கண்ணன் மட்டும்தானே, குழந்தை தானே அப்படி என்று கால்களை அகற்றி இரு கரங்களை மேலே தூக்கி கண்ணா மணிவண்ணா சங்கவர் கண்ணா என்று சொல்லி உன்னாட போட வாங்கி போனான்.
அதெல்லாம் என்னுடைய லீலைகள், அதெல்லாம் இங்க பேசுறதுக்கு நேரம் கிடையாது.
அதானே.
இவன் மண்ணா லீல நந்தனா பொண்ணா போலீஸ் கேஸ்.
என்னப்பா கதையாகுது உங்க கதை? டேய், அது மட்டுமா செஞ்சிருக்கிறாய்? அந்த உரிய தாயிற்பால் அன்னை சரியாது உரிய தாயிற்பால் அன்னை சரியா இருந்தார்.
57.
அந்த உத்தம இனத்தில மட்டுங்களால கட்டவை
தாத்தா எடுமா, தாத்தா தானே.
ஏழு கட்டவை.
குரூப்ல போட போறியா?
இவனுங்கெல்லாம் ஒரு வேலை.
ஆமாம்மா, போர்டு எடுத்து நான் போர்டு எடுத்து.
இவன் ஒரு ஆளு, இவன் கூட ஒரு 4 கட்டவனை சேர்த்துப்பான்.
இது லைவ் போய் லைவே பார்த்துக்கிறாங்க எல்லாம்.
இந்த உலகத்துல மாமியார் மருமகள் சண்டை வருதுன்னா காரணமே இந்த கம்யூனிட்டி பையன் தான்.
எங்க இருந்தாலும் பார்க்கலாம். செல்லு அப்படி அவங்க பார்க்கலாம்.
பேர் எடுமா
ஏனென்றால் ஒரு வீடு இருக்கும், கோபிகாஸ்திரி வீடு.
கோஷிட்டு.
அந்த வீட்டிற்கு செல்வான்.
சொல்லிட்டு மாற்றுங்க மாமா அந்த பாட்டு கேளு.
தினமும் இரவுல போவான். இரவில் சென்று உரிய இருக்கக்கூடிய அந்த வெண்ணெய்களை உண்டு விட்டு பத்துன்னு இருப்பாங்க. இந்த பக்கம் மாமியார், இந்த பக்கம் மருமகன். முதல் நாள் மருமக வாயில தழுவிட்டு வந்துருவான். சாப்பிட்றது யாருன்னா இவன். கடைசியா எஞ்சி இருக்கிறத அவன் அந்த அம்மா வாயில தள்ளிட்டு வந்துடுவான். வெடிகாலையில் எழுந்து, ஏன்னா அவன் வேலை இதை எடுத்து போய் விற்கணும். அதிகாலை சென்றால் தான் விற்க முடியும். எழுந்து பார்த்தா பானையில் அந்த வெண்ணெய் இருக்காது. அவ வாயில அந்த வெண்ணெய் ஒட்டி இருக்கும். அவளுக்கு இவளுக்கும் சரியான சண்டை வரும். மாமியார் மருமகளை போட்டு அடியோ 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 நடிப்பான். இரண்டாவது தினம் வரும். இரண்டாவது தினத்திலே மறுபடியும் வெண்ணெய் சாப்பிடுவான். முதல் நாள் வந்து மருமக வாயில தடவினானா, இரண்டாவது நாள் அந்த மாமியார் வாயில தடவிட்டான். நேற்று வாங்கின போது அந்த அம்மாவுக்கு ஞாபகம் இருக்கும். யாருக்கு? மரும் பொண்ணு. நேரா போவாங்க, அந்த உரிய பார்ப்பாங்கன்னா மாமியாருக்கு முன்னாடி நம்ம உசாராக்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. பார்த்தா அன்னைக்கும் இருக்காது. சரி, இதை மாமியாரான சொல்லலாம் அப்படின்னு வரும்போது மாமியார் வாயில இருக்கும். நேற்று என்னாச்சு அடி கம்யூனிட்டி பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இது கரும்பு பொண்ணு மாமியார் அடிக்க ஆரம்பிப்பான்.
ஹலோ.
இப்படிதான் முதல் முதல்ல சண்டை வந்து.
ஓ
அது மட்டும் அதே கண்ணா
அதெல்லாம் என்னுடைய விளையாட்டுக்கள்.
வரோம், கிளம்பி வரோம்.
விளையாட்டு மயிர் மட்டன் கம்யூனிட்டி பையன். அது மட்டுமா?
ஓ
ஏன்னா நல்லவனா இருந்தா பரவாயில்லப்பா, உனக்கு புத்தி இருந்தா பரவாயில்ல, யோசனை இருந்தா பரவாயில்ல.
எனக்கா? சரி.
காற்றுக்கு ஆடு மாடுகளை ஓட்டி செல்வார். ஓட்டி சென்று ஒரு நாள் விடாத மழை பெய்யும். விடாமழை அடாமழையா பெய்து கொண்டிருக்கிறது. பெய்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஆடுகள் பட்டிக்கு வரணும், மாடுகள் பட்டாக்கு வரணும். இவன் மாடு மேய்கிறதுக்கும் ஆடு மேய்கிறதுக்கும் கோல் ஒண்ணு வச்சிருப்பான். மழையில ஆடுகள் போயிடும். உள்ள போவாங்க பார்ப்பாங்க, வாசி பிடிச்சிருந்தா அப்ப அந்த காலத்துல அப்படிதான் இருக்கும். பின்னாடி இருக்கிற நேரத்துல எப்படியோ போவாங்க, வாசி பிடிக்கும் பத்து நிறுத்தி மறுபடியும் பின்னாடி வருவான். இப்படியே நடந்து கொண்டிருப்பான். ஆனா எருமாடு ஒண்ணு வரும், அதுவும் போய் முட்டும். ஆனா பின்னாடி வரும். இதெல்லாம் கவனிச்சுட்டு இருப்பான் பேரு. அந்த எருமாடு தலையை சாய்ச்சி அந்த கொம்பை இப்படி நீக்கி உள்ள போகும். அதை கோல் செய்து அந்த எருமாட்டை பார்த்துட்டு அந்த கம்யூனிட்டி பையனா நீ வந்து இந்த சபையில தாமரை வாங்க தகுமா?
என்ன பேசணுமோ பேசிடு,
என்ன பேசணுமா?
பேசிடு.
முடியுதா?
அப்படி இருந்தாலும் கண்ணா, உன்னோடு வீண்டாத்த எதற்கு? நீயா நானா வாடா பாத்துலாம்.
கண்ணா, எப்படி இருந்தால் ஆண்டவா, இந்த சிசுபாலனோ இந்த நேரம் உங்களை வாய்க்கு வந்தவாறு எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நீங்களோ எதுவும் வாய் திறந்து பேசாமல் வெடிக்கு விரல் விட்டு எண்ணிக்கொண்டே மௌனத்தையே சாதித்துக் கொண்டிருக்கிறீர்களே. யாதையா உன்னுடைய மர்ம, அதாவது மௌனத்தின் மர்மம் என்ன?
டேய் டேய் டேய்
இவன் யாரும் கிடையாது, என் அத்தை சசிதேவி வயிற்றிலே பிறந்தவன் சிசுபாலன்.
வேற யாரு?
பிறக்கும் போதே விசித்திரமாக பிறந்தான்.
எப்படி விசித்திரம்?
4 கரமும் 3 நேத்திரமும் பிறந்தான். அண்ணாதி மன்னரெல்லாம் சென்று விசித்திரமாக அத்தைக்கு குழந்தை பிறந்திருக்கிறேன்னு பார்த்துட்டு வந்தாங்க. நானும் கேள்விப்பட்டேன், அடடா அத்தைக்கு விசித்திரமான குழந்தை பிறந்திருக்கிறாரு அப்படி என்று பார்க்கும்போது பார்த்து தொட்டு தழுவ தூக்கினேன். அப்ப அசினிக்கு அசினி வாக்கு சொல்லியிருக்கிறது அத்தைக்கு, ஒரு உத்தமன் கண் பார்வை பற்று எவன் இரண்டு கரமும் ஒரு நேத்திரமும் மறைகிறதோ அண்ணனால் தான் இவனுக்கு மரணம் அப்படின்னு அத்தைக்கு அசினி வாக்கு சொல்லியிருக்கிறது.
என்ன வந்து
நான் சென்று தொட்டு தழுவி தூக்கிய உடனே இவனுக்கு 2 கரமும் ஒரு நேத்திரமும் மறைந்தது. நான் சென்று வரும்போது அத்தை கண்ணா கண்ணா நில்லு கண்ணா நில்லு கண்ணா முடியாத என்ன அத்தைன்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு அசினி வாக்கு உரைத்தது, என்னுடைய மகனுக்கு உத்தம கண் பார்வைப்பட்டு 2 கரமும் ஒரு நேத்திரம் மறைகிறதோ அண்ணவனால் தான் மரணம் என்று. நீ வந்து தொட்டு தழுவி தூக்கிய உடனே 2 கரமும் ஒரு நேத்திரம் மறைந்தது. என் கண்ணன் ஏன்னா உன்னால் தான் என் மகனுக்கு அழிவு, என் மகன் 100 தவறு செய்ய மாதிரி நீ பொறுத்துக்கொள் அப்படின்னு என் அத்தை சொல்லும் போது என் அத்தைக்கு வாக்கு கொடுத்தேன். அத்தை, உன் பையன் 100 தவறு செய்யும் மாதிரி அவனை நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு. இவன் வருவான் பேசுவான், 50ஆகும் 60ஆகும் ஓடிவிடுவான். மறுபடியும் வருவான் ஏசுவான் 60ஆகும் ஓடிவிடுவான். இன்றைக்கு 99 தவறு செய்திருக்கிறார்.
அடடே, அப்ப உன்னுடைய எண்ணிக்கை பிரகாரம் இனி ஒரே ஒரு தவறுதான்.
ஒரு தவறு மட்டும் செய்தே உண்டானால்,
அப்படி செய்து விட்டானால் என்ன செய்வி?
சக்கரத்தை விழுத்து அவன் சிரத்தை கொள்வது உறுதி.
அப்படியா? சரி, ஆகட்டும் ஆண்டவா.
டேய், இவ்வளவு பேசுறானே, இடையிலே இடை 7 ரகமான இடங்கிறான். ஏன்னா ஒரு கிராமம்னு ஒண்ணு இருந்தா முதல்ல ஊரு, அப்புறம் சேரி, இதுக்கு அப்புறம் தான் எடச்சேரின்னு சொல்லுவாங்க. இது நான் சொல்லல, உண்மையாவே கிருஷ்ணலீலா புக்கு வாங்கி படிச்சு பாருங்க, எல்லாரும் தெரியும்.
நீ ஒரு வேலை ஏடி மூட்டுல பொண்ணு கட்டிக்கிறியா?
நான் ஏன்டா பொண்ணு காட்டுறேன், என்ன கொழுப்பா?
இல்ல, இவ்வளவு தெளிவா சொல்றியா?
இவனுக்கு போய் பொண்ணு கொடுத்தா எங்க ஜாதிக்கு என்ன ஆகுது?
அதனால
டேய் டேய், எடையும் சூத்தி எமலோகத்துக்கும் தெரியாது. அப்படியாப்பட்ட கம்யூனிட்டி எந்த ஜாதியில வேணா பொண்ணு எடுத்துக்கலாம், இவனுங்களை நான் மட்டும் எடுக்கக்கூடாது.
ஏ சிசுபாலா, உன்னாலும் என்னாலும் இந்த வேள்விக்கு கலக்க வேண்டாம்.
டேய் சூத்த முடுறா. என்னதா?
ஏன்னா இமயமல சாரலே கார்த்திகை வீரனுக்கு பரசுராமக்கு யுத்தம் நடந்தது.
ஆமா,
அங்கு சென்று நீயா நானா என்று ஒரு கரம் பார்க்கலாம்.
ஒரே நிமிஷம் வரேன், சொல்லிட்டு வந்துடு லாஸ்டா.
கடைச சொல்லிடு.
நதியா கடைசியா சொல்லிட்டா.
கடைச
அடா வக்காலா போய் டேய்
99 தவறு செய்திருக்கிற, பொறுத்து கொண்டிருக்கிற ஒரே தவறு.
ஏய் பொறுத்துன்னு இல்ல, ஆம்பளை இருந்தாதான் எவ்வளவு பேசுறேன், நான் பேசுறது பேசி வாடா நீ நானும் பாத்துலான்னு சொல்லிட்டு வரமா வந்து மாட்டேன். மொத்தமான ஒரிஜினல் அக்மார்க் போட்டுடா நீ.
அக்மார்க்ல குமார் கொடுத்தவன்
ஏன் மகாராஜா, அவன் தான் ஆம்பளை இல்லைன்னு சொல்லிட்டியா? நம்ம ஆம்பளை ஆசையை நம்பி அவன்கிட்ட சண்டைக்கு போலாம், ஆம்பளை கிட்ட போலாம்ல.
ஏன் போன தெரியுமா? நான் பேசுற பேச்சுல அப்பயே இந்த தாம்பளை வேணா தெரியுமா, புடிச்சுக்கன்னு குத்துணும் அவனை.
அதுக்கு இல்ல மகாராஜா, நம்ம ஆம்பளை ஆசையை நம்ம ஆம்பளை ஆம்பளை கிட்ட தான் போய் நம்ம வீரத்தை காட்டணும்.
அதான்பா நானும் சொல்றேன், நான் பேசுற பேச்சுல எனக்கு தாம்பளை வேணாம், வேற யாருமே குத்துருன்னு சொல்லிட்டு கையில குத்துடணும்.
அவன் தான் வாங்கி போட்டானே, நீ ஏன் லோன் போட்டுக்கிறா?
ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன் பாருடா, இடையில ஏ இடம் சொன்ன பாரு, இந்த இவன் நல்ல இடைனா இருந்தா பரவாயில்ல. எப்படியாப்பட்ட இடையா, எப்படியாப்பட்ட இடம் தெரியுமா? மொத்த எத்தனை தெரியுமா? தமிழுடையர், தெலுங்குடையர், வடிவுடையர், ஆச்சரியர், மாச்சரியர், சாம்பாருடையர், இந்த 6 பேருக்கு அப்புறமா கடைசியா இருக்கிறவன் தான் இந்த சிற்றிடையர். சிற்றிடையனா எப்படி தெரியுமா?
எப்படி?
யாதவால் குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணிற்கும் சத்திரிய வம்சத்தை சேர்ந்த ஒரு பையனுக்கும் கல்யாணம் நடந்து அந்த 2 பேரும் ஒரு புள்ள பிறகுது. அவன் தான் சிற்றிடையர். அது மாதிரி வயிற்றுல பிறந்த கம்யூனிட்டா.
எனக்கு கோபமே பிறக்க, நீ பேச பேச எனக்கு சிரிப்பு தான் வருது.
அவன் எனக்கு அசிங்கமா இருக்குதுப்பா, இவன் ஒரு சண்டை போடுறான்.
அப்படி இருந்தாலும் உனக்கு எனக்கு இந்த வேள்விக்கு கலக்க வேண்டாம். இமயமலை பருவதமலை சொல்லக்கூடிய கார்த்திகை வீரனுக்கும் பரசுராமருக்கும் தான் அங்க பார்த்துக்கலாம்.
புறப்படு புறப்படு புறப்படு. அவன் நாய்க்குடன் பாரு, தலைமுறையை பேசுகிறான் யாரே?
சிசுபாலா, நீ உண்மை எனக்கு ஒரு டப்பா பாவல அடிக்கிறேன் உன்னை.
டப்பா போடா.
டப்பால போட்டு உன்னை அடிக்கிறேன். ஏன் விட்டு வச்சிருக்கிறேன்?
யா
நீ 100 தவறு செய்து விட்டாய். இதோடு உன்னை விடுவது கிடையாது. எடுத்தேன் சக்கார தன்னை தொடுத்தேன். எடுத்தேன் சக்காரம் தன்னை தொடுத்தேன். வந்தன வந்தன தர்மநந்திரா, சிசுபாலன் ஓய்ந்தான்.
என்னவா? ஆமா, ஏகத்தை முடிப்போமா?
அப்படி இருந்தாலும் ஏகத்தை முடிப்போமா?
ஏகம் செய்தே முடித்தாய் தருமனந்தன்.
அப்படி இருந்தாலும் ஏகம் செய்து முடித்து விட்டோம் அல்லவா? வந்தவருக்கு சாதம் அளிக்க வேண்டும் அல்லவா? எங்க என் தங்கா தண்ணி தண்ணி மட்டும்
வா வா வா, வாடா, பட்டுன்னு வாடா. நோவு அதுதான் எனக்கு நல்லா லெக் பீஸை வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. உட்காரு உட்காரு, கீழே உட்காரு,
அதே போடு.
இலை கூட வேணுமா?
வாதல்லே போடு.
உட்காரு உட்காரு வக்கீலா உட்காரு. அந்த சாப்பாடு வந்து பிறகு நான் நீ சாப்பிடுவா? உட்காந்து தான் சாப்பிடணும்.
அந்த மனசுல காப்பி எடுத்துட்டு
வந்த மன்னருக்கெல்லாம் உலகம் அளித்தேனே.
வந்தவன் அவர்கெல்லாம்
வந்த மன்னருக்கெல்லாம் உலகம் அளித்தேனே. வந்த மன்னருக்கெல்லாம் உலகம் அளித்தேனே.
நிறுத்தி.
கணவன்மார்
உனக்கு கணவர் எத்தனை பேர்?
5 பேர்.
5 பேரிலே இன்று யார் முறை?
அப்படியா?
ஐயா என்னம்மா என்னாச்சு?
ஆனானோ போராட்டம் பிடிச்சனா? ஏன்னா அப்படி ஜலம் அளிக்கிற நேரத்தில் வந்து நிறுத்து. ஆமா, இந்த திரும்ப உனக்கு 5 பேர் கணவர் மாறு யாரோட முறை என்று திரும்ப கேட்கிறானா?
ஏய் அண்ணா, ஒரு மைக்குன்னு ஒரு முறையில கூட இந்த கேலி பண்ணலாம். மறுமுறை சாதா போடு கொடுப்போம்.
வந்தவன் அவர்கெல்லாம்
கணவன்மார் 5 பேர் இருக்கு.
கணவர் 5 பேர்.
ஆமா
இன்று உனக்கு யார் முறை?
அண்ணா, முறை அப்படியே கேட்கிறா.
அவனுக்கு கொழுப்பு தான்.
5 பேர் கணவர் இன்று தினம் யாரோட முறை?
ஏன்னா ஒரு வாட்டி கேட்கலாம், ரெண்டாவது வாட்டி கேட்கறான்னா அவனுக்கு கொழுப்பு தான்.
ம் ம்
ஏன்னா தட்சகன் முறைன்னாக்க தெரியுமா?
தெரியாது.
ஒரு சமயம் அந்த பெருந்திருவாளப்பட்டவன் அவங்க ஓரகத்தி மாதிரி 99 பேர் இருக்கிறாங்க.
ஆ ஆஹா ம்
நம்ம கணவன் எங்க ஆசைப்பட்டு வேற யாருக்கிட்ட போயிட்டு போறோம்னு ஒரு வசிய மருந்து வாங்கி வச்சான்.
ம் ம்
அந்த வசிய மருந்தாகப்பட்டது வாங்கி வைக்கும் போது அது வெகு நேரம் ஆகி மறந்துட்டாவான்.
ம்
அது சில காலம் சில மாதம் ஆயிடுச்சு.
ஆஹா
அதுக்கு பிறகு அதை பார்த்து ஞாபகம் வந்தது, அடடா நம்ம கணவர் நம்மளை விட்டு எங்க போயிட்டு போறாங்களோ அப்படின்னு வசிய மருந்து வாங்கி வச்சுன்னு இந்த வசிய மருந்து கணவனுக்கு போட்டா ஏதோ ஆயிடும்ட்டு அவர் கண்ணில் தீர்த்து அடித்தா பாரு.
ஆ ஆஹா
அந்த தீர்த்து அடித்த வசிய மருந்தாகப்பட்டது அந்த நாக இது பாம்பு புத்து இருக்கிறது.
ஆ ம்
அந்த புத்திலே போய் விழுந்து விட்டது.
ஆ
அந்த புத்திலே தட்சகன் சொல்லக்கூடிய பாம்பு இருக்கிறது.
ஆஹா
அது தலை மீது கொட்டியதனாலே அந்த பாம்புக்கு வந்தது மோகம்.
ம் ஆஹா வந்து ஆஹா ஆஹா
அந்த பாம்பு நேராக வந்து கர்ணனை ஒரு புறமும் துரியோதனன் ஒரு புறமும் கட்டிட்டு அந்த பெருந்திருவாளை சேர்ந்தது.
ஆஹா
அந்த பெருந்திருவாளுக்கும் தட்சகனுக்கு போறதுதான் லட்சண பூபதி.
ம்
அப்படி உன்னுடைய முறை யாருனாக்கா தட்சகன் முறைன்னு சொல்லுவாங்க, தெரிஞ்சுப்பான்.
ஆமாண்ணா. ஆமா, வந்த மன்னருக்கெல்லாம் போஜனம் அளித்தேனே.
ஏழை வாசல் போட்டுருமா?
மறுபடியும் மறுபடியும் தெரிவிக்கின்றேன், இன்று யாருடைய முறை?
இன்று யாரோட முறையில் கேட்கிறார் இருந்தாலும் என்ன முறை?
ஆமா,
யாரோட முறை தெரியுமா?
யாருடைய முறை?
தட்சகன் முறை.
ஆமா.
யாருக்கு தெரியாதது இன்னவளுக்கு எப்படி தெரிந்தது மாமா?
என்ன உனக்கு எப்படி தெரியும்?
ஒரு பொரு
யாருக்கு தெரியாத வண்ணமாக இருந்த முறையானது இப்பொழுது பத்திரி பாஞ்சாலிக்கு எப்படி தெரிந்தது?
ஒரு மைத்துனா
இன்னவருக்கு பார்க்கலாம். சகதேவா, இருந்தாலும் இந்த யாகத்துக்கு 4 கால மண்டபம் செய்திருக்கிறவா?
அண்ணா ஆமா,
அஷ்டமுத்தாவுக்கு திடீர் இருக்கிறது இருக்கிறது. மண்டபத்தை நீ சுத்தி காட்டி பார்க்கலாம். இந்த மண்டபம் போல எங்கு
தம்பி
இந்த நான்கு கால மண்டபம் எப்படி சுத்தி பார்ப்போம் வாங்க.
அப்படியே ஆகட்டும்.
இந்த மண்டபம்
இந்த மண்டபம் போலே இந்த மண்டபம் போலே
போலே
பார்த்தாயாமா? துரியோதன பார்த்தாயா?
பார்த்து கொண்டிருக்கேன். ஆனால் வைத்துனரே, ஏன்னா தந்தைக்கு தான் பிறவிலே குருடு என்றாலும் தலை மகனா இருந்து உனக்கு கண்ணிருந்து குருடனா குருடா குருடா.
என்னை பார்த்து சிரிக்கின்றார், சிரிக்கின்றார்.
மைத்துனா, இதை ஆலோசிக்க இது எனக்கு கிடையாது.
இது அவங்க இடம்.
நம்ம நாடா விளையக்கூடிய அஸ்தினாபுரம் சென்று இதை பற்றி ஆலோசனை செய்யலாம். இது அவர்களுடைய நாடு, நம்ம நாட்டுக்கு சென்று இதை பற்றி ஆலோசனை செய்யலாம். இப்பொழுது இங்கிருந்து புறப்படலாம். புறப்படு மைத்துனா.
அப்படியே ஆகட்டும் மாமா.
புறப்படு.
ஆமா
தர்ம ராஜேஸ்வரி வேள்வி அல்லது சராசந்திரன் சிசுபாலன் வதை என்று சொல்லக்கூடிய நாடகம்
ஆமா.
நாடகம்.
முடிவடைந்தது. இதோடு எங்களுடைய இன்னொரு நாடகத்தை நடத்துகிறோம். இந்த நாடகத்தை இருந்தாலும் எங்களை படிக்க நாடகம்.